நல்ல நேரம் ஒருவருடைய வாழ்க்கையில் எப்பொழுது தொடங்குகின்றது? நீ இறைவனை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வதோடு தொடங்குகின்றது. நீ உன் சிரமத்தை சுமையாக பார்க்காமல் பாடமாக கருதும் நேரத்தில் தொடங்குகின்றது. நம்பிக்கை ஒரு தீபம் போல உன்னுடைய மனதில் எரியும் பொழுது தொடங்குகின்றது. முருகனை நினைக்கும் இந்த நொடியே நல்ல நேரத்தின் கதவு திறந்துவிடும் தருணமாக உன் வாழ்க்கையில் அமைந்து விட்டது. அந்த நல்ல நேரம் தொடங்கியவுடன் நம் வாழ்க்கையில் அது என்னென்னவெல்லாம் செய்யும்? உன் வாழ்வில் சிக்கி நின்ற வேலைகள் தாமதமின்றி இப்பொழுது தடைகளின்றி நடைபெறும். நீ எதிர்பார்க்காத திசைகளில் இருந்து உதவிகள் பல உன்னை தேடி வரும். சிரமத்தின் நடுவில் நீ நின்று கொண்டிருந்தாலும் உன்னுடைய நம்பிக்கையை கொண்டு நீ சிரிக்க கற்றுக்கொள்வாய். கல்வி, வேலை, வருமானம், உறவு என எல்லா நிலைகளிலும் வளர்ச்சி ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நேரம் கிடைப்பதற்கான அந்த அறிகுறிகள் என்ன? நீண்ட நாளாக காத்திருந்த விஷயம் சிறிது சிறிதாக ஒரு முடிவிற்கு வரும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் உன் பக்கம் திரும்பி நிற்பார்கள். உன் கனவில் முருகன் நான் தரிசனம் தருவேன். உன் உள்ளத்தில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்ற ஒரு சாந்தமான உணர்வு எழும். இதுதான் நல்ல நேரங்கள் தொடங்குவதற்கான அறிகுறி. இந்த நல்ல நேரத்தில் இந்த முருகன் உன் வாழ்க்கை பயணத்தை நியாயமான பாதைக்கு கொண்டு செல்வேன். அதிர்ஷ்ட சக்கரத்தை திருப்பி முன்னேற்ற வாய்ப்புகளை உனக்கு தருவேன். பாதுகாக்கும் கவசம் போல எப்பொழுதும் நின்று உன்னை கவனிப்பேன். உன் நம்பிக்கையை பலப்படுத்தி நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று உனக்கு உணரவும் வைப்பேன். தினமும் காலை வேல் முருகா காத்தருள்வாய் என்று நீ அழைத்தால் எந்த சிரமமும் இல்லாமல் உன் வேலைகள் அனைத்தும் முடிவடையும். மனதிற்குள் இருக்கின்ற சில தவறான எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நல்ல எண்ணங்களை எப்பொழுதும் வளர்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய விருப்பம் எது என்பதை அறிந்து நான் உனக்கு அதை நிறைவேற்றியும் கொடுப்பேன். வீணான காலங்கள் என்று எதுவுமே இல்லாமல் எல்லாம் பயன்படக்கூடிய காலங்களாக மாறிவிடும். என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. புதிய ஒளி உன் வாழ்வில் புகுந்து விட்டது. சுலபமாக அனைத்துமே இனி உனக்கு கிடைத்துவிடும். கஷ்டத்தில் உன்னை தள்ளியவர்களை நினைத்து கவலைப்படாதே. இந்த கந்தனின் கரங்கள் உன்னை காப்பாற்றிவிட்டது. உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்கள் இப்பொழுது மனதளவில் சங்கடத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வெளியிலோ சிரித்து மகிழ்வதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நலமாக இருப்பது போல உனக்கு தோன்றினாலும் உண்மை நிலை என்ன என்பது இந்த முருகனுக்கு மட்டும்தான் தெரியும்.
உன்னுடைய நிலை உயர வேண்டுமானால் நீ உன்னை முதலில் உயர்வாக நினைக்க பழக வேண்டும். பிறர் உன்னை தள்ள நினைத்தாலும் அந்த இடத்தில் அசைக்க முடியாத நிலையை நீ பெற வேண்டுமானால் உன்னுடைய மனம் உறுதியான நிலையை பெற்றிருக்க வேண்டும். பிறருடைய சொற்கள், செயல்கள் எதுவும் உன்னை அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு திடத்தை நீ பெற வேண்டும். அந்த வலிமை என்னை நினைக்கும் பொழுது உனக்கு கிடைக்கும். வலிமையான மனிதனாக, வீரனாக மாறி உன் வாழ்க்கையை வெல்லக்கூடிய தைரியத்தை நான் உனக்கு கொடுத்தருளுவேன். என் அருள் உன்னை காத்து நிற்கும். நீ எங்கே சென்றாலும் உனக்கு துணையாக, பக்கபலமாக என்னுடைய அருள் உன் பின்னால் வந்து கொண்டிருப்பதால் கவலை ஏதுமின்றி உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய். அனைத்தையும் வெற்றியாக நான் மாற்றி தருவேன். வெற்றி இனி உன் பக்கம்தான். நல்லது நடக்கும்.